Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன vlog தான். அதாவது எதுவுமே வந்து நம்ம முதல்லேருந்தே பிளான் பண்ணிட்டு இருந்தால் அது கண்டிப்பாக நடக்காது இல்லைங்களா? சடனாக பிளான் பண்ணி நம்ம போகும்போது காரியம் வந்து எப்படி இருந்தாலும் சக்ஸஸ் ஆயிடுது. அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது எப்போ நினச்சேன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, செப்டம்பர் 7 அன்னைக்கு அஃப்கோர்ஸ் என்னோடய பாப்பாவோட தேர்ட் பர்த்டேக்காக தான் கையில் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு மாதேஸ்வரன் கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறதா பிளான். பட் நம்ம ஒரு பிளான் இருந்தாலும் காட்ஸ் பிளான்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்து டக்குன்னு என்ன பண்ணேன், சரி சந்திர கிரகணம் கோயிலெல்லாம் நட சாத்திடுவாங்க, சரி வேர் டு கோ அப்படிங்கிற அந்த கொஷின் மார்க்கை வந்து ஃபில் பண்ணுற மாதிரி தான் அந்த பிளேஸ் இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும் கோயம்புத்தூர்னா பக்கத்துலேயே தான் நீலகிரி. அதில் குறிப்பாக எந்த பிளேஸ்க்கு போவாங்கன்னா மோஸ்ட் ஃபெமிலியர் பிளேஸும் கூட. நாங்கள் வந்து அந்தளவுக்கு போகல, கொஞ்சம் ஒரு பாதி தூரம் போகிற அளவுக்கு தான் பிளானே இருந்துச்சு. வேறு எங்கேயும் இல்லை, குன்னூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டேரி அந்த பார்க்கு வரைக்கும் போகலாம் அப்படிங்கிறதா இருந்துச்சு. இ பாஸெல்லாம் வந்து முதலே போடணும். நாங்கள் அன்றைக்கி காட்ஸ் கிரேஸ் லக் எது வேணாலும் நம்ம சொல்லலாம். டக்குன்னு இ பாஸ் போட்டோம், கிடச்சிருச்சு. அப்போவே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு டக்குன்னு கிளம்புனோம். பாப்பாவையும் கூப்பிட்டு அவளுக்கும் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். இப்போ தான் வந்து பாப்பா வந்து வெளியே எக்ஸ்ப்ளோர் பண்ணவே விட்டுட்ருக்கோம். அது அவளோட ஏஜுக்கும் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய ஏரியாவுக்கும் சரி, அவள் இன்னுமே வந்து அவளோட பேசுகிறதாகட்டும் லேர்ன் பண்ணிக்கிறதாகட்டும் இன்னுமே அவளோட டிஃப்ரென்ஸ் தெரியுது, அவளோட ஃபாஸ்ட்னஸும் தெரியுது. அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டோம். கரெக்டாக கிளம்பி போனோம். போகும்போதே வந்து மேட்டுப்பாளையத்தில் லைட்டாக டிராஃபிக்கெல்லாம் இருந்துச்சு. ஓகே it's happens அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம். உள்ளே என்ட்ரன்ஸில் போயிட்டு காட்டேரி பார்க்குள்ளே என்ட்ரு ஆனோடனேயே அவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருந்தவங்க மேடம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட தூங்கிட்டாங்க. ஹில் ஏறுற வரைக்குமே. டூ வீலரில் தான் டக்குன்னு பிளான் பண்ணி போனது. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தோன்னே இறங்குனவ நாங்கள் எடுத்து நடக்கிறோம் அப்படின்னாலும் இறக்கி விடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் இறக்கு இறக்கு அப்படிங்கிறதுலையே தான் இருந்தா பாப்பா. இறக்கி விட்டு அவள் பாட்டுக்கு நடந்துட்டு இருந்தா. அவங்க பாட்டுக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டாங்க. ஏப்பா நானும் கூட வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் அட்டனன்ஸ் போட்டு அப்புறம் பின்னோட போனேன். அந்த குள்ளாவே போடுறதுக்கும் கூட ஒரே அலப்பறை. அது நம்ம ஜர்க்கின்னு பாப்பாவுக்கு ஸ்வெட்டரெல்லாம் போட்டாலும் அவங்களுக்கு ரொம்ப புழுக்க மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு பாதியிலே கழட்டி வச்சாச்சு. அது வேறு விஷயம்னு வைங்களேன். பார்த்தா நம்ம பாடி ஹீட் வச்சே இது பண்ணுச்சு அவளுக்கும். சரின்னு சொல்லிட்டு நானே வந்து இது ஃபஸ்ட் டைம். ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து ஆல்ரெடி வந்திருக்காரு ஒரு தாட்டி. சரி அதை இங்கே போய்க்கலாம், கிளைமேட் பார்த்துட்டு அப்புறம் நம்ம மேலே ஹில் போகிறதா இல்லை கீழே இறங்கிக்கலாமா அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. சில இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்போ தான் நடவு போட்டிருந்தாங்க. சில இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறதும் க்ளீன் பண்ணி அந்த க்ளீனிங் ஒர்க்கும் போயிட்டுருந்துச்சு. ஆனால் சிம்பிளாக ரிலாக்ஸாக இருந்துச்சு. ரொம்ப கசகசன்னு அந்த சீசன் டைம் ஆகட்டும் மற்ற இதெல்லாம் போனால் ஈவன் அது சண்டே தான் நாங்கள் போனது. கசகசன்னு கூட்டமாக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. போனோம் 2 பேர் நல்லா, நாங்கள் 3 பேருமே வந்து நல்லா என்ஜாய்டுன்னு கூட சொல்லலாம். மேடம் வந்து கால் வலிச்சுன்னா சீட்டு பார்த்தாச்சுன்னா நம்ம போய் அங்கே உட்காந்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நடக்கிறப்ப நம்ம கை கூட பிடிக்க வேணாம் அப்படிங்கிறதுல மட்டும்தான் இருந்தாங்க. சரி, அப்பாவும் பொண்ணும் தான் ரொம்ப எக்ஸைட் ஆகிருந்தாங்க. நான் தான்ப்பா சொல்லணும் எக்ஸைட் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அப்படின்னு காட்டி, இல்லை நாங்கள் ஃபஸ்ட்டு 2 பேரும் எக்ஸைட் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் எங்களோட வேவ்லேருந்து உங்களுக்கு பாஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் சொன்னார். சரின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன 2-3 ஸ்டில் மட்டும் அந்த இடத்துல எடுத்துகிட்டு சரி நடக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தூரம் போனோடனே இந்த ஸ்டெப்பெல்லாம் ரொம்ப பெரிய ஸ்டெப்பாக இருக்குன்னா அவளை தூக்கி இறங்கிட்டோம். மற்றபடிக்கு அவளே வந்து இறக்கி விடுங்க அப்படிங்கிற மாதிரி கீழே கீழேன்னு அப்புறம் இறக்கி விட்டோம். அந்த இடத்துல நடக்கும்போதும் சரி, அந்த கிளைமேட்டுக்கும் சரி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதாவது நம்ம plan, our plan is always different from God's plan, but God's plan just believe it அப்படிங்கிறது என்னோட இது. ஏன்னா it's better. அதே சமயம் கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ரொடெக்டட் அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சேஃபாகவும் இருக்குங்கிறத நான் நம்புகிறேன். அதுதான் இப்போ வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. சரின்னு சொல்லிட்டு சுற்றி இது பண்ணிகிட்ருந்தோம். இந்த ட்ராவல் பண்ணும்போது சைடில் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸில் போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா மலைகளின் ராணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஊட்டியில் நாங்கள் போனது குன்னூர் வரைக்கும் தான். அந்த இடம் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா நீங்கள் ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் எல்லாமே பார்க்கலாம், மரம் இருக்கக்கூடியது நீங்கள் பார்க்கலாம். மோஸ்ட்லி உங்களுக்கு தெரியும் எனக்கு ரெட் கலர் ஃப்ளவர்ஸ்னால் ரொம்பவே பிடிக்கும்னு. ஆனால் அந்த இடத்துல அந்த ஸ்பீஷிஸ் பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி ஃப்ரம் இங்கிலாண்ட்லேருந்து வந்திருக்கு. அதாவது வெள்ளைக்காரன் நம்ம நாட்டை ஆண்டு வந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா அவங்களால இந்த வெயிலெல்லாம் தாங்க முடியாது இல்லைங்களா. அப்போது சம்மர் சீசன்லலாம் பார்த்திங்கன்னா அவங்க இந்த மாதிரி குளிர் பிரதேசங்களுக்கு போக ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல அவங்களோட கெஸ்ட் ஹவுசஸ் அந்த மாதிரி இருக்கும்போது கொசு அதிகமாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த கொசுக்களை விரட்டுறதுக்காகவே மற்ற இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்துருக்காங்க. பட் எஃபெக்டிவ்லி ட்ரீஸ்லேருந்து வந்து வரக்கூடிய ஸ்மெல்னால் கொசு வந்து அட்ராக்ட் ஆகிறது கம்மியாகிறதுங்கிறது இது பண்ணிவிட்டு அங்கே இங்கிலாந்தில் அந்த யூகே இதில் இருந்தக்கூடிய ஒரு ஸ்பீசிஸ் தான் அந்த மரம். அது இங்கே கொண்டு வந்து கல்டிவேட் பண்ணும்போது கணிசமான கொசு வந்து கம்மியாக இருக்குது. அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்பீசிஸ்னே பார்க்கலாம். அதே மாதிரி நிறைய ஸ்பீசிஸ் வந்து அங்கே இங்கிலாண்ட்லேருந்து சொல்லலாம், ஏதோ ஒரு நாட்டில் பிறந்து இந்த நாட்டில் ஊனி ரொம்ப படர்ந்து இருக்கக்கூடிய ஸ்பீசிஸில் அந்த மரமும் ஒன்று. அதோட பேர் வந்து எனக்கு இன்னுமே வந்து தெரியல. அதோட ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிச்சு, ஆனால் பேர் தெரியாமல் ஹிஸ்ட்ரி தெரிஞ்ச பொண்ணு நானாக தான் இருப்பேன். I love histories. யாருக்காச்சும் யாராச்சும் இந்த பொட்டானிக்கல் கார்டன் போகிறது அங்கேயும் நிறைய ஸ்பீசிஸ் இருக்குது. பட் இங்கிலாண்ட்லேருந்து இந்த ஸ்பெசிஃபிக்கான ட்ரீயை பற்றி எனக்கு இந்த ஹிஸ்ட்ரி தெரிஞ்சிச்சு. யாருக்காச்சும் அந்த ட்ரீயோட பேர் தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Still I'm looking for the tree's name. மற்றபடிக்கு பாட்னியில் நல்லா இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லலாம், நிறைய ஸ்பீசிஸ் பற்றி தெரிஞ்சுக்கிற விஷயத்தில். ஆனால் அவங்க அப்பா கூட போகல மட்டும் நல்லா சமத்தா போயிட்டா. என் கூட வர்றது மட்டும்தான் ஸ்டக்காகி ஸ்டக்காகி எனக்கு அப்பா எனக்கு தான்ப்பா பயமாக இருக்குது இவன் கூட வரக்கு அப்படின்னு.
இல்லை நீ பயப்படாம வா, அவளும் ஒன்றும் பண்ண மாட்டா அப்படிங்கிற மாதிரி. அதாவது முதல்ல வந்து பூச்சாண்டி வந்து பிடிச்சிட்டு போயிடுவா உன்னைங்கிற மாதிரி சொல்லி குழந்தைகளை பயமுறுத்தின்னு போக, இப்போல்லாம் குழந்தைங்க உன்னையும் பூச்சாண்டி பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படிங்கிற ரேஞ்சாக தான் நம்மளை மிரட்டிட்டு இருக்காங்க. அது வேறு விஷயம்னு வைங்களேன். இருந்தாலும் காலத்துக்கு ஏற்ப நம்மளும் மாறிக்கணும். மாற்றம் ஒன்றே மாறாது இல்லைங்களா? இதுவும் அக்செப்ட் பண்ணிக்கணும். சரின்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பித்தாங்க. அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருந்தாங்க. சரி அப்பா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி இது பண்ணும்போது அப்பா தான் என்ன தான் நம்ம இது பண்ணி பார்க்கட்டும், பெண் குழந்தைகள் எப்பவுமே அப்பா பக்கம் தான் இல்லைங்களா? சரின்னு சொல்லிட்டு அப்பாவை தேடின கண்கள் வந்து அப்பா பார்த்தோன்னா அதுக்கும் சொல்லி முன்னாடி தான் போயிட்டுருக்காரு. இல்லை பின்னாடி அதை ஷூட் பண்ணிகிட்ருக்கையில அப்படியே அப்பா பின்னாடியே போயாச்சு. அப்பா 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 ஒரு 10 தடவை அப்பா வந்துடும். அப்பாவை இவ சேஸ் பண்ணுறாளா இல்லை இவளை அப்பா சேஸ் பண்ணுறாராங்கிறது அங்கே பெரிய டவுட்டே வந்தது. சரின்னு சொல்லிட்டு சைட்லலாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இன்ஸ்டன்ட் ஃபோட்டோஸ் வந்து இன்னுமே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் இப்போ பெரிய சைஸ் பண்ணிட்டாங்க. நாங்களும் ஒரு 5 ஃபோட்டோஸ் கிட்டே இது பண்ணுச்சு. ஆனால் 1 or 2 எடுக்கலாங்கிறத ஐடியா. ஆனால் நான் வந்து யோசித்தேன், சரி வெளியே போகிறோம், பாப்பாவோட பர்த்டே, ஆனால் ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருந்தேன். உள்ளே தோணிகிட்டு இருந்துச்சு. ஆனால் நமக்கு உள்ளே தோன்றது it's God's plan. அது இம்ப்ளிமெண்ட் பண்ண வச்சது அந்த பிளேஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்டு போனலாம் அங்கேயே அவைலபிளாக இருந்தாங்க. அங்கேயே எடுத்து இன்ஸ்டன்ட் ஃபோட்டோ ஒரு 5 கிளிப்ஸ் மட்டும் இது பண்ணிவிட்டு அப்புறம் இன்ஸ்டன்ட் பிரிண்ட்டும் போட்டுருந்துச்சு. யாராச்சும் காட்டேரி பார்க் போனீங்கன்னா அங்கேயே அவைலபிளாக இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம். பர் ஃபோட்டோ வந்து 100 ருபீஸ் அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. இந்த காட்டேரி பார்க் வந்து நம்ம கேமராலாம் பார்க்கல தான் இருக்குது, நல்லா பிரைட்னஸாக தெரியும். ஆனால் நேரில் பார்க்கும்போது கொஞ்சம் அங்கே இங்கே இருக்க வளைவு சுழிவோடு இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் ஃபோட்டோஸில் சூப்பராக வந்துருந்துச்சு. ஈவன் நம்ம வீடியோவில் கூட பாருங்கள், பர்ஃபெக்டாக இருந்துச்சு. அங்கங்கே மேடம் வந்து நாங்கள் தெரியாத வழி கூட மேடம் ஃபைண்ட் பண்ணி போயிட்டுருந்தாங்க. நல்ல ஜேர்னி. எல்லோரும் விஷ் பண்ணுங்கள் உங்களுக்கு. Thank you.